Good morning girls. இன்றைய தினத்தில் நாம் பார்க்க வேண்டிய முதலாவது பாடம் மேலாண்மை ஓர் அறிமுகம் என்கிற தலைப்பின் கீழே பார்க்க போகிறோம். மேலாண்மை ஓர் அறிமுகம் அப்படின்னு சொல்லும்போனாலே மேலாண்மை குறித்த ஒரு விவரங்களை நம்ம இந்த நாட்களை நம்ம படிச்சுக்கிட்டுறோம். மேலாண்மை என்றால் என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் நமக்கு two marks question, important question. மேலாண்மை என்றால் ஒரு நிறுவனத்தினுடைய இலக்கை அடைவதற்காக ஒரு நிறுவனத்தினுடைய மனித வளங்கள், கச்சா பொருட்கள், இயந்திரங்கள், முறைமைகள் மற்றும் சந்தையை சீரிய முறையில் பயன்படுத்துவது ஆகும் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்ல போனேன்னு சொன்னால், மேலாண்மை என்பது ஒரு நிறுவனம் தன்னுடைய குறிக்கோள்களை அடைவதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய முழு ஒட்டுமொத்த முயற்சியும் மேலாண்மை என அழைக்கலாம். மேலாண்மை என்பது நிறுவன இலக்கை அடைய நிறுவனத்தின் மனித வளம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மனித வளம் அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம். மனித வளம் என்பது ஒரு நிறுவனத்தில் பணியாற்றுவதற்காக பணியாளர்கள் அமர்த்தப்படுகின்றனர். எந்த ஒரு வேலையும் இயந்திரங்களையே நம் பயன்படுத்தினாலும் அந்த இயந்திரங்களை இயக்குவித்து இயக்குவிப்பதற்காக யார் பயன்படுத்துவாங்க? கட்டாயமாக பணியாளர்கள் பணியில் அமர்த்தப்படுகின்றனர். இந்த பணியாளர்களை கொண்டு நாம் என்ன செய்யப்படும்னா பணியினை பெற்றுக்கொள்கிறோம். பணி செயலாற்றல் நிறைவேற்றப்படுகிறது. இந்த செயல் ஆற்றலை நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடிய பணியாளருடைய உழைப்பு மனித வளம் என அழைக்கலாம். அடுத்து கச்சா பொருட்கள்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். கச்சா பொருட்கள்னால் என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சின்ன டென்த்லேயே படிச்சிருப்பீங்க. பருத்தி ஒரு ஆடை தயாரிப்பதற்கு பயன்படுகிறது. தோல், செருப்பு மற்றும் ஹேண்ட்பேக் போன்ற பொருட்களை தயாரிப்பதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய கச்சா பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கு தேவையான அடிப்படை பொருள் அல்லது மூல மூளை பொருள் மூலப்பொருட்கள் என அழைக்கலாம். இந்த மூலப்பொருட்களை நாம் என்ன செய்யறோம்னு சொன்னால் பயன்படுத்துவதற்காக ஒரு நிறுவனத்தினுடைய உற்பத்தியை பெருக்குவதற்காக நாம் பயன்படுத்துகிறோம். அடுத்து என்னன்னு சொன்னால் அந்த உற்பத்தியை பெருக்குவதற்காக பல்வேறு இயந்திரங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். இந்த இயந்திரங்கள் எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கான முறைமைகள், பணியாளர்கள் எவ்வாறு நடந்து கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கான முறைமைகள் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த முறைமைகள் என்பது பணியாளர்கள் நடந்து கொள்ளப்பட வேண்டிய விதிமுறைகளை உள்ளடக்கியிருக்கும். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்ல போனேன்னு சொன்னால், ஒரு நிறுவனம் இருக்குது. அந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் லாப நோக்கம் ஈட்டுவதாக இருக்கலாம், அல்லது சேவை நோக்கத்தோடு செயல்படக்கூடிய நிறுவனமாக இருக்கலாம். லாப நோக்கமுடைய நிறுவனங்கள் லாபம் ஈட்ட வேண்டும் என்னும் முழு மொத்தத்தோடு செயலாற்றும். லாப நோக்கமற்ற நிறுவனம் அந்நிறுவனத்தினுடைய சேவை நோக்கத்தோடு செயலாற்றுகின்றனர். எந்த நிறுவனமாக இருப்பினும் அல்லது நிறுவனங்களாக இருப்பினும் ஒவ்வொரு நிறுவனத்தையும் மேலாண்மை செய்வதற்கு என்ன அவசியம்னு சொன்னால் மனித வளம் அவசியம், அதற்கு தேவையான கச்சா பொருட்கள் அவசியம், இயந்திரங்கள் அவசியம், அடுத்து சொல்லப்போனால் அதற்கான முறைமைகள் அல்லது நடைமுறைகள் அவசியம், அடுத்து சந்தை நிலவரங்கள் அவசியம். இந்த சந்தை நிலவரங்களை எல்லாம் சீரிய முறையில் நாம் என்ன செய்யறோம்னு சொன்னால் பயன்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு ஒரு நிறுவனத்தினுடைய இலக்கை அடைவதற்காக மனித வளங்கள், இயந்திரங்கள், கச்சா பொருட்கள், முறைமைகள் மற்றும் சந்தை நிலவரங்களை சீரிய முறையில் செயல்படுத்த வைப்பதே மேலாண்மை என அழைக்கப்படுகிறது. அப்போ மேலாண்மை என்றால் என்ன அப்படின்னா, குறிக்கோள்கள் அடையப்பட வேண்டும். என்ன நோக்கத்திற்காக தொழில் நிறுவனம் தோற்றப்பட்டதோ அந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அல்லது குறிக்கோள்களை அடைவதற்காக என்ன செய்யப்படுகிறது? மனித வளங்கள் பயன்படுத்தப்படுகின்றன, இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன, கச்சா பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன, சந்தை நிலவரங்கள், முறைமைகளை எல்லாம் பயன்படுத்தி நிறுவனத்தினுடைய நோக்கத்தை அடையக்கூடிய வழிமுறைகளை செய்வதற்காக வழிமுறைகளையே நாம் என்ன சொல்லலாம், மேலாண்மை என அழைக்கலாம்.